நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய வரலாறு பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த வரலாறு பாடப்பகுதியை எடுத்துக்கிற பட்சத்துல தற்பொழுது கொடுத்திருக்கக்கூடிய பாடத்திட்டத்தை முழுமையாக உள்ளடக்கி உங்களுக்கு பத்து யூனிட், இந்த பத்து யூனிட்டையுமே முழுமையாக உள்ளடக்கி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினோரு தொகுதிகளானது தயார் பண்ணி கொடுக்கிறோம். சோ நான்காயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது பக்கங்களை உடைய இந்த பிஜிடிஆர்பியோட நியூ சிலபஸ் மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு, அது மட்டும் இல்லாம பள்ளி பாட புத்தகத்தினுடைய கண்டென்ட் எல்லாத்தையுமே உள்ள இணைத்து நான்காயிரத்தி எண்ணூற்று ஐம்பது பக்கங்களை உடைய இந்த புத்தகமானது ஆசிரியர்களுடைய வெற்றியை உறுதி செய்யக்கூடிய நூறு சதவீத பணி வாய்ப்பிற்கான உத்தரவாதமாக நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். சோ இந்த பிஜிடிஆர்பிக்கு ஏற்கனவே நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செய்றோம், மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். சோ அதை வாங்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், சோ இப்ப சிலபஸ் மாறிடுச்சுங்கிறதா நிறைய பேரோட ஆதங்கமாக இருக்கக்கூடியது. அந்த சிலபஸ முழுமையாக நீங்க பயன்படுத்திக்கலாம். அது போக வேற எத்தனை புக்கு நீங்க வாங்கணும், இதுல நம்மளுடைய மெட்டீரியல்ல மீதி இருக்கக்கூடியதை நம்ம நினைச்சிரோம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஓல்டு புக் வாங்கிய ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, நியூ புக் வாங்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, எந்தவித தகவலுமே மாறுபாடு இல்லாம எல்லாத்தையுமே தொகுத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இந்த மெட்டீரியலுடைய ஸ்பெஷல் இன்னொன்னு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உங்களுக்கு மூல புத்தகங்களை கவர் பண்ணி நம்ம தயார் பண்ண இந்த புத்தகமானது உங்களுக்கு இறுதி கட்டத்துல திருப்புதல் செய்வதற்கு ஏதுவாக ஒன்லைன்ல உங்களுக்கு லாஸ்ட் ரிவிஷனுக்குன்னு சொல்லி கண்டென்ட் அந்தந்த யூனிட்லயே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இணைச்சு கொடுத்திருக்கோம். சோ இந்த புத்தகத்தினுடைய சாம்பிள், அது மட்டும் இல்லாம இந்த புத்தகத்தை எப்படி வாங்கணும், அது மட்டும் இல்லாம இந்த புத்தகத்துல இப்ப இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வாங்கிக்கலாம், ஏற்கனவே வாங்கினவங்க இதுல வேற எந்த பகுதியை வாங்கணும், எல்லாத்தையுமே ஏ டு இசட் இந்த வீடியோல கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் முழுமையாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ ஹிஸ்டரிக்கு பதினோரு புத்தகம் பத்து யூனிட்டை கவர் பண்ணி இது மட்டும் போதும். இந்த புத்தகம் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொஸ்டினையும் பிடிஎஃப் இதோட அடிஷனலா நம்ம கொடுக்குறோம். ஆசிரியர்கள் வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் என்ற நோக்கோடு. சோ இதுல சாம்பிள் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது நம்மளுடைய சுபிக்குழு மொபைல் ஆப்ஸ்லயே கொடுத்திருக்கிறோம். சோ இருந்தாலும் இந்த பேஜ்ல ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு யூனிட் ஒன்னு யூனிட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பக்கங்களின் எண்ணிக்கை ஐநூற்று எண்பத்தி ஒரு பக்கங்களானது யூனிட் ஒண்ணுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கோம். சோ இந்த யூனிட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா வரலாறுல வரலாற்றை அறிந்து கொள்ளக்கூடிய ஆதாரங்கள், ஸோ எல்லா டீட்டெயிலுமே இதுல பிரீஃபா கொடுத்திருப்பாங்க. So history of India up to tenth century A D. So இதுதான் வந்து பாத்தீங்கன்னா முதல் யூனிட்டுக்கான கண்டென்ட். அதை அப்படியே தொகுத்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சிருக்கோம், பொருளடக்கம் கொடுத்திருக்கோம். ஸோ ஏற்கனவே ஃபர்ஸ்ட் மெட்டீரியல் வாங்கியிருக்கக்கூடியவங்களுக்கு இதே பொருளடக்கம் கொடுத்திருப்போம். இதுல கடைசியாக இருக்கக்கூடிய இந்த தென்னிந்திய பேரரசு பகுதி ஏழு இருக்கு இல்லையா, இந்த தென்னிந்திய பேரரசை மட்டும் நம்ம என்ன செஞ்சிருப்போம், கட் பண்ணி உங்களுக்கு யூனிட் எட்டுல ஜாயின் பண்ணியிருப்போம். அதனால யூனிட் எட்டுல இருக்கக்கூடியதை நீங்க படிச்சுக்கலாம். அப்ப ஃபர்ஸ்ட் யூனிட் நியூவா வாங்கக்கூடியவர்களும் ஓல்டுல இருக்கக்கூடியவர்களுக்கும் உங்கள்கிட்ட இருக்குது, நீங்க வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ ஒவ்வொரு தகவல்களையுமே உங்களுக்கு அப்படியே தொகுத்து இதுல கொடுத்திருக்கோம். ஸோ இதை முதல் புத்தகத்துக்கான தகவலாக கொடுத்திருக்கோம். ஸோ அதே மாதிரி செகண்ட் வால்யூம் எடுத்துக்கிற பட்சத்துல செகண்ட் வால்யூமை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இரண்டாவது யூனிட்டை மூன்றாவது யூனிட்டை இணைச்சு நம்ம ஒரு புத்தகமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வெளியிட்டிருக்கிறோம். சோ இதுல உங்களுக்கு நீங்க பார்க்க வேண்டிய பகுதி நானூற்றி அறுபத்தி ஆறு பக்கங்களை உடையது. Second and third. Second unit வந்து ஹிஸ்டரி ஆஃப் செகண்ட் யூனிட்ல உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நானூற்றி அறுபத்தி ஆறு பக்கத்துல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், செகண்ட் யூனிட்டுக்கான கண்டென்ட்டும் கொடுத்திருக்கோம், தேர்ட் யூனிட்டுக்கான கண்டென்ட்டையும் கொடுத்து அப்புறம் மெட்டீரியலை நம்ம கொடுத்திருக்கோம். சரிங்களா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா டெல்லி சுல்தானியம் பகுதி ஒன்று, பகுதி இரண்டு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முகலாயர்கள் எல்லாத்தையுமே இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்திருக்கோம். பாயிண்ட்ல நீங்க பயன்படுத்தி கொள்ளக்கூடியதற்கு ஏதுவாக இந்த தகவலை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கோம். இது நானூற்று அறுபத்தி ஆறு பக்கங்களுடைய இரண்டாவது யூனிட்டுக்கும் மூன்றாவது யூனிட்டுக்கான மெட்டீரியல் இணைத்து இரண்டாவது தொகுதியாக நம்ம கொடுத்திருக்கோம். சோ மூன்றாவது தொகுதி பாத்தீங்கன்னா நாலாவது யூனிட். நாலாவது யூனிட்டை எடுத்துக்கிற பட்சத்துல நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த நான்காவது யூனிட் ஆனது முன்னூற்று இருபத்தி ஆறு பக்கங்களை உடையது. முன்னூற்றி இருபத்தி ஆறு பக்கங்களை உடைய இந்த நானூற்று நான்காவது யூனிட்டுக்கான மெட்டீரியல் ஆனது the company rules in India. இதுல ஆங்கிலேயர்களுடைய வருகை இங்க மட்டும் இல்லாம ஐரோப்பியர்களின் வருகை எல்லாத்தையுமே இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கவர் பண்ணி உங்களுக்கு கொடுத்திருக்கோம். சோ ஃபர்ஸ்ட் யூனிட் முதல்ல வாங்கக்கூடிய ஆசிரியருக்கு எந்த மாறுபாடு இல்லை, செகண்ட் மூணுக்கும் எந்த மாறுபாடும் இல்லை. இந்த நான்காவது யூனிட்ல நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஏற்கனவே உங்களுக்கு வந்து இந்த யூனிட்ல இருக்கக்கூடிய கண்டென்ட் ஃபுல்லாமே இருக்கும். அதுல ஒரு படி மேல போய் வந்து பாத்தீங்கன்னா இந்த கள்ளிக்கோட்டையிலிருந்து பிளாசி சொல்லி சர்வதேச சந்தை, கடல் வழி தடங்கள், அதே மாதிரி வர்த்தக போட்டியாளர்கள், ஆங்கிலேயர்கள், பிளாசி போர், ஆங்கிலேய ஆதிக்கத்தினுடைய ஆரம்பம். சோ இந்த முதல் பகுதி மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஓல்டு புக்ல நம்ம என்ன செய்யல, கொடுக்கல. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் ஐரோப்பியர்களின் குடியேற்றத்துல இருந்து நம்ம கொடுத்திருப்போம். சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா நியூ புக்ல நம்ம கொடுத்திருக்கோம். இது ஒரு வேரியேஷன். சரியா? மத்த மூன்று யூனிட்டுக்கு எந்த மாறுதல் கிடையாது. நான்காவது யூனிட்ல இந்த மாறுதலை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொடுத்திருக்கோம். சோ இதுல எல்லா தகவல்களையுமே உள்ள இணைச்சு பாயிண்ட் பை பாயிண்டா உங்களுக்கு எல்லாமே உள்ள வந்துடும். முன்னூற்றி இருபத்தி ஆறு பக்கங்களை உடையது. சோ ஐந்தாவது யூனிட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ஐநூற்று நாற்பத்தி ஒன்பது பக்கங்களை உடையதாக ஐந்தாவது யூனிட்டை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ இதனுடைய டாபிக் சரிங்களா, இந்திய முதல் இந்திய சுதந்திர போர், அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சார்லஸ் ஜான் கானிங் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடியது முதல் இந்திய சுதந்திர போர். சோ அதற்கடுத்து இந்தியாவினுடைய விடுதலை, இந்திய விடுதலை போராட்டம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எல்லா டீடைல்ஸுமே இதுல கொடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாம இம்பார்ட்டன்ஸ் ஒன்லைன் கொஸ்டினும் கடைசியில அதனுடைய காலக்கோடு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இம்பார்ட்டன்ஸ் இயர்ஸ் எல்லாமே இதுல என்ன செஞ்சிருப்போம், கொடுத்திருப்போம். இறுதி கட்ட திருப்புதலுக்கு இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிற கான்செப்ட்ல இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த மாறுதலும் ஓல்டுல வாங்கினவங்களுக்கு மாற்றம் இல்லை. அதே மாதிரி யூனிட் ஆறை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு வந்து இருநூற்று எழுபத்தி ஆறு பக்கங்களை உடைய முதல் தொகுதியானது வெளியிட்டிருக்கோம். நேரு சகாப்தம், அதே மாதிரி இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்ட உருவாக்கம் சொல்லி ஒரு கான்டென்ட்டா இருநூற்று எழுபத்தி ஆறு பக்கங்களை உடையது. சோ இதே பேட்டர்ன்ல தான் யூனிட் டூ ஆறுல வந்து பாத்தீங்கன்னா பார்ட் டூ நம்ம உருவாக்கியிருக்கோம். சோ யூனிட் டூல பார்ட் டூ நம்ம உருவாக்கியிருக்கோம். சோ இந்த பார்ட் டூவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நியூவா வந்து இப்ப இருக்கக்கூடிய சிலபஸை நம்ம கவர் பண்ணி உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ அப்படி கவர் பண்ணி கிரியேட் பண்ணதுல ஓல்டு சிலபஸ்ல இருக்கக்கூடியது இந்த பகுதி இல்லை. அதனால உங்களுக்கு என்ன செய்யறோம், இதை ஒரு புதிய புத்தகமாக நம்ம தனியா கிரியேட் பண்ணியிருக்கோம். ஓல்டு சிலபஸ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், ஓல்டு சிலபஸ்ல வாங்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த யூனிட் ஆறுல பார்ட் டூ புத்தகத்தை நீங்க என்ன செய்யணும், கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். சோ இதை தனி புத்தகமாக உங்களுக்கு கொடுக்குறோம். மத்த அஞ்சு யூனிட்டுக்கு எந்த மாறுதலும் கிடையாது. நாலாவது யூனிட்ல அந்த ஐரோப்பியர் வருகையில மட்டும் ஒரு பாயிண்ட் நம்ம ஒரு கண்டென்ட் விட்டுருக்கோம், அதை சேர்த்து கொடுத்துருவோம். அப்ப ஆறாவது யூனிட் பார்ட் டூ முழுவதுமாக நீங்க வாங்க வேண்டிய பகுதியாக இருக்கும். சோ இந்த ஆறாவது யூனிட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நூற்று அறுபத்தி ஐந்து பக்கங்கள், நூற்றி அறுபத்தி அஞ்சு பக்கங்களை உள்ளடக்கிய இந்த ஆறாவது யூனிட்ல பார்ட் டூல மேற்கொண்டு தகவல்களை நம்ம இணைச்சு கிட்டத்தட்ட முன்னூற்றி இருபது பக்கங்களுக்கு மேல ஆறாவது யூனிட்ல பார்ட் டூல நம்ம கொடுத்திருக்கோம். சோ ஏழாவது யூனிட்டை எடுத்துக்கிற பட்சத்துல இந்த ஏழாவது யூனிட் சரியா நம்மளுக்கு மிக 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 முக்கியமான ஒரு தகவலாக இருக்கக்கூடியது. சோ முற்கால தமிழக வரலாறுன்னு நம்ம ஓல்டு சிலபஸ்ல இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய மெட்டீரியல்ல நம்ம கொடுத்திருப்போம். நானூற்று நாற்பத்தி இரண்டு பக்கங்களை உடையது. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா history of Tamil Nadu up to போட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டீன்த் செஞ்சுரி அந்த கான்செப்ட்ல கொடுத்திருக்காங்க. சோ இதுல உங்களுக்கு பொருளடக்கத்தை பாத்தீங்கன்னாலே தெரியும், எல்லா தகவல்களுமே இதுல கொடுத்திருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஓல்டு சிலபஸ்ல வாங்கினவங்களுக்கும் எந்த மாற்றமும் கிடையாது. சோ இதுல இம்பார்ட்டன்ஸா ஒன்லைனா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்திருக்கிறோம். சோ முக்கிய ஒரு வரி செய்திகள் இதுல நம்ம கொடுத்திருக்கோம். சோ இதனுடைய கண்டென்ட் இதுதான், கிட்டத்தட்ட நானூற்று நாற்பத்தி இரண்டு பக்கங்களை உடையது. அதே மாதிரி யூனிட் செவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்னா உங்களுக்கு இரண்டாவது வால்யூம் கொடுத்திருக்கோம். சோ இந்த இரண்டாவது வால்யூமை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம்னா இந்த முதல் வால்யூம்ல இருக்கக்கூடிய கண்டென்ட்டே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஆனா அதுல சேரர்களாக இருக்கட்டும், சோழர்களாக இருக்கட்டும், பாண்டியர்களா இருக்கட்டும், பல்லவர்களா இருக்கட்டும், சோ இவர்கள்லாம் மிக மிக முக்கியமானவங்க. இதுல ஒவ்வொரு அரசர்களை பற்றியும் அந்த அரச வம்சங்களை பற்றியும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தனித்தனியாக மூல புத்தகத்தை கவர் பண்ணி கொடுத்திருக்கோம். சோ இதுல இம்பார்ட்டன்ஸ் ஃபுல்லா பார்ட் ஒன்னுல நம்ம கொடுத்திருப்போம். பார்ட் டூவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு மூல புத்தகத்தையுமே அப்படியே கவர் பண்ணி கொடுத்திருக்கோம். ஓல்டுல வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் அந்த மூல புக்கு நம்ம கொடுத்திருக்கோம். அதனால பார்ட் டூ நீங்க வாங்க வேண்டியது இருக்காது. ஏற்கனவே போன வீடியோல நான் சொல்லியிருப்பேன். சோ அப்ப நம்ம டீம்ல இருந்து இன்டிமேஷன் கொடுத்திருந்தாங்க. சோ அதனால அதை மாத்திக்கிறேன். உங்களுக்கு பார்ட் டூ தேவையில்லை, சரிங்களா? அப்ப நீங்க வாங்க வேண்டியது யூனிட் போர்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு பாயிண்ட் கண்டென்ட், அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு யூனிட் சிக்ஸ்ல பார்ட் டூ, சரிங்களா? சோ இது யூனிட் செவனுக்கான பார்ட் டூவாக நம்ம கிரியேட் பண்ணிடுறோம். அதே மாதிரி யூனிட் எயிட்ட பொறுத்த வரைக்கும் யூனிட் எயிட்ட பொறுத்த வரைக்கும் நானூற்று இருபத்தி ஐந்து பக்கங்களை உடைய முதல் தொகுதி, ரெண்டு தொகுதி இதுல நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். முதல் தொகுதி நானூற்று இருபத்தி ஐந்து, சரியா? இது முழுக்க முழுக்க ஓல்டு சிலபஸ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கலாம். சோ அவங்களுக்கு இந்த கண்டென்ட் நம்ம கொடுத்திருக்கோம். இதுல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிற்கால தமிழக வரலாறுங்கிற அந்த கான்செப்ட்ல எல்லாத்தையுமே ஏ டு இசட் உங்களுக்கு தொகுத்தாச்சு. அதனால இதுல எதுவுமே உங்களுக்கு மாறுவதற்கு வாய்ப்பு கிடையாது. அது போக இறுதியில இம்பார்ட்டன்ஸ் ஒன்லைனும் இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்திருக்கோம். ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. சோ அதே மாதிரி யூனிட் எயித்ல பார்ட் டூ, இது ரொம்ப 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 முக்கியமானது. இப்ப நியூ சிலபஸ்ல உங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. சரிங்களா? நியூ சிலபஸ் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதுல வந்து பாத்தீங்கன்னா பார்ட் டூங்கிறது அந்த நியூ சிலபஸ்ல கண்டென்ட்டா கொடுத்திருக்கிறாங்க. இது யூனிட் எட்டுக்கு. ஆனா ஓல்டு சிலபஸ்ல இந்த கண்டென்ட் இல்ல. அதனால நியூவா வாங்கக்கூடிய ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, ஓல்டுல நம்ம மெட்டீரியல் வாங்கியிருந்தாலும் இந்த இரண்டாவது புத்தகமாக இந்த புத்தகத்தை நீங்க என்ன செய்யணும், வாங்கி கொள்வதற்கான வழிமுறைகளை உருவாக்கிக்கணும். சோ இது யூனிட் எயித்துக்கான பார்ட் டூ. சரிங்களா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்னென்ன கண்டென்ட் கொடுத்துருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து நீதி கட்சி. சோ அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சிலபஸையே அப்படியே நம்ம என்ன செஞ்சிருப்போம், தொகுத்து கொடுத்திருப்போம். சரிங்களா? அரசியல் கட்சிகள், சமூக சீர்திருத்த இயக்கங்கள், மறுமலர்ச்சி இயக்கங்கள், தமிழக முதலமைச்சர்கள், அரசியல் கட்சிகளும் மக்கள் நலத்திட்டம். சோ ஒவ்வொரு கட்சியினுடைய சீர்திருத்தங்கள், அவங்க என்ன சமூக நல திட்டங்கள் கொண்டு வந்தாங்க, இட ஒதுக்கீடு கொள்கை மிக முக்கியமானது. அது மாதிரி தமிழ்நாட்டின் நீர்வளம் எல்லாத்தையுமே இதுல நம்ம என்ன செஞ்சுட்டோம், தொகுத்துட்டோம். தொகுத்து உங்களுக்கு இந்த மெட்டீரியல் வந்து முன்னூற்று அறுபத்தி நான்கு பக்கங்களை உடையதாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். அடுத்த யூனிட் ஒன்பது பத்துன்னு எடுத்துக்கிற பட்சத்துல நம்ம என்ன செய்ய ரெண்டையுமே இணைத்து ஒரு புத்தகமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணிருக்கோம். சோ அந்த ஒரு புத்தகமாக கிரியேட் பண்ணியிருக்கக்கூடிய இந்த யூனிட் ஒன்பது பத்துல உங்களுக்கு எல்லா தகவல்களையுமே உள்ள கொடுத்துரும். இதுல ஓல்டுல வாங்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பது பக்கங்கள் இதுல வந்து பாத்தீங்கன்னா விட்டு இருக்கும். புதுசா நம்ம ஆட் பண்ணிருக்கோம். அந்த எண்பது பக்கங்களையும் உங்களுக்கு இதுல நினைச்சிருவாங்க, நீங்க வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா PGTRB எக்ஸாமிற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய கையேடு. இதுல ஓல்டுல வாங்கி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் நீங்க வாங்க வேண்டிய பகுதி என்னென்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா யூனிட் போர்ல இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட், அதே மாதிரி யூனிட் சிக்ஸ்ல பார்ட் டூ, யூனிட் எயிட்ல பார்ட் டூ, அதே மாதிரி யூனிட் நைன் டென்ல இருக்கக்கூடிய ஒரு எண்பது பக்கங்கள் இருக்கும். சோ அறுபது எழுபது பக்கங்கள், அந்த பக்கங்களை நீங்க வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். சோ இதை எப்படி நம்ம பின் பண்ணி இருக்கிறோம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் ஒன் வேர்டு, காலக்கோடு, அதே மாதிரி ஆண்டுகளினுடைய இம்பார்ட்டன்ஸ் அந்த ஒன்லைனை தனியா ஒரு புத்தகமாக கொடுத்துருக்கோம். அப்ப உங்களுக்கு யூனிட் ஆறு ஒரு தனி புத்தகம், யூனிட் எட்டுல பார்ட் டூ ஒரு தனி புத்தகம். சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒன்லைன் தனி புத்தகம். சோ அதுக்கடுத்து டென்த்ல இருக்கக்கூடிய அந்த இம்பார்ட்டன்ஸை தனியா பின் பண்ணி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வழிமுறையை உருவாக்கியிருக்கோம். சோ இந்த இரண்டாவது பகுதியாக நீ ஏற்கனவே மெட்டீரியல் வாங்கியிருக்கீங்க, இரண்டாவதாக வாங்குறேங்கக்கூடிய ஆசிரியருக்கு கொரியர் சார்ஜ் மற்றும் அதற்கான தொகை. இதை மட்டும்தான் நம்ம வாங்குறோம்.
தான் நம்ம வாங்குறோம்.
அதுல ஆயிரம் ரூபாய் இதற்கான கட்டணமாக நம்ம வச்சிருக்கிறோம்.
அதுல
சோ தேவையுள்ள ஆசிரியர்கள் செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம். சோ இத நம்ம மொபைல் ஆப்ஸ்ல எப்படி முழு பக்கத்தையும் நம்ம சாம்பிளா பார்க்கலாம். இதுல உங்களுக்கு ஒரு சில பகுதியை காட்டியிருப்பேன். மொபைல் ஆப்ஸ்ல சாம்பிள் எப்படி பார்க்கலாம், சோ அதை தான் அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், இந்த பகுதியில நம்ம பார்க்க போறோம். மொபைல் ஆப்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயும் சரி, பிளே ஸ்டோர்லயும் சரி, சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் நீங்க கொடுத்து ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா கீழே ஹோம் பேஜஸ், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஸ்டோர், சாட், ப்ரொஃபைல் இருக்கும். அதுல சாட்டுக்கு முன்பாக இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோர். இந்த ஸ்டோரை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய புத்தகங்கள் எல்லாமே ஆன்லைன்ல இருக்கும். சோ அதுல முதல் பகுதியாக இருக்கக்கூடியது PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரலாறு புது புத்தகம். இந்த கண்டென்ட் இதை கிளிக் பண்ணீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டென்ட்னு ஒரு பேஜ் மேல இருக்கும். அந்த கண்டென்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வீடியோஸ், இதை குறித்த வீடியோ இருக்கும்.
உங்களுக்கு வீடியோஸ், இதை குறித்த வீடியோ இருக்கும்.
அதே மாதிரி முழு புத்தகத்தினுடைய பிடிஎஃப் இதுல இருக்கும்.
அதே மாதிரி.
அந்த பிடிஎஃப் ஓபன் பண்ணி எத்தனை பக்கம் என்னென்ன கண்டென்ட்ங்கிறத நீங்க பாத்துக்கிறதுக்கான வழிமுறையை இதுல உருவாக்கியிருக்கோம். ஸோ இந்த மொபைல் ஆப்ஸ்ல நீங்க இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கிற பட்சத்துல உங்களுக்கு இதற்கான கட்டணம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் சார்ஜ், அதே மாதிரி ஜிஎஸ்டியோட பில் வந்துடும். இந்த ஜிஎஸ்டி பில்லு, ஆன்லைன் சார்ஜ் எல்லாமே சேர்த்து ஐயாயிரத்திற்கு மேற்பட்டு உங்களுக்கு ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பதுன்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு ரூபாய் வரும். நீங்க கூகுள் பே, போன்பேல நம்முடைய சுபி குழுவை தொடர்பு கொண்டு வாங்குற பட்சத்துல நான்காயிரத்தி எண்ணூற்று ஐம்பது ரூபாய் இதற்கான கட்டணமாக நம்ம சார்ஜ் பண்ணிட்டு இருக்கோம். இதோட நம்ம நூற்று ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்குறோம். அதோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு importance five thousand question and answer கொடுக்குறோம். எல்லாத்தையுமே காம்போவா வாங்கிக்கிற பட்சத்துல ஐயாயிரத்தி இருநூறு ரூபாய் உங்களுக்கு வந்து டெஸ்ட் பேஜோட சேர்த்து வந்துடும். இதுல எனக்கு மெட்டீரியல் மட்டும் போதும்னா நான்காயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது, எனக்கு டெஸ்ட் பேஜ் மட்டும் போதும்னா இரண்டாயிரம் ரூபாய்ன்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பிரிச்சிருக்கோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுல வரலாறு பாடப்பகுதியில வெற்றி பெறுவதற்கான வழிமுறை இதுதான். இதை நீங்க ஃபாலோ பண்ணி தேர்வை எதிர்கொள்கிற பட்சத்துல வினாக்கள் வெளியில் செல்வதற்கான வாய்ப்புகள் இராது. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.